நம்ம ஊரில் அதிகமாக பயிரிடுறது இன்னைக்கு வந்து எங்கே போய் கேட்டாலும் சென்னையிலையுமே போய் கேட்டால் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் அதிகமாக வெங்காயம் விளையுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்கு அவ்வளோ பெரிய பெருமை சேர்த்துருக்கிறது அந்த வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான இதுவுமே கிடையாது, ஒரு சின்ன கெமிக்கல் கூட கிடையாது. இந்த வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதில் பெரிய சந்தோஷம் என்னன்னா எல்லாருக்குமே நல்ல உணவாக கொடுக்குறோங்கிறது தான் இதில் பெரிய சந்தோஷம். உண்மையிலுமே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு விவசாயியுமே இதை பார்த்து நம்ம பழைய மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதில் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எந்த எதுவுமே பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த தொழில் பண்ணுறோமோ அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு, ஈடுபாடு, உழைப்பு இதெல்லாம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல மகசூலை கொண்டு வரலாம். உண்மையிலுமே இவ்வளோ பெரிய வெங்காயம் பாருங்கள், நல்லாவே பெருசு பெருசாகவே இருக்குது. நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கறதே சின்ன வெங்காயம் தான். பொதுவாக நம்ம ஊருக்கு நல்ல ஒரு பேர் இருந்தது. இப்போ சென்னையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம்னா பெரம்பலூர் தான், பெரம்பலூர் மாவட்டம் தான் பெரம்பலூர். அந்த பேரை வந்து இப்போ வந்து மக்கள் மத்தியில் கேட்கும்போது நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. மக்கள் மத்தியில் வந்து சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெரம்பலூர் பகுதியில் தான் அதிகமாக இப்போ வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நாங்கள் கெமிக்கலே யூஸ் பண்ணுறதில்ல, ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம். நம்ம விவசாயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாற்றி காமிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா எங்கே நான் சென்னையெல்லாம் போகும்போது சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் தாங்க வெங்காயமே விளையுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் வெங்காயத்துக்கும் ஒரு மைசூரில் விளையிற வெங்காயத்துக்கும் வேறு வேறு மாவட்டத்தில் விளையிற வெங்காயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ஊரோட வெங்காயம் தான் அந்த வாசம் இது எல்லாமே இருக்கும்.